வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக உங்கள் சாந்தி சங்கர். சோழவரம் அருகே காணாமல் போன சிறுவனை கண்டுபிடித்து தர வலியுறுத்தி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த நல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட சிவந்தி ஆதித்யன் நகரை சேர்ந்த கூலி தொழிலாளி மகேந்திரன் கவிதா தம்பதியினரின் 8 வயது மகன் லோகேஷ்குமார் பம்மதுகுளம் அரசு பள்ளியில் 3ஆம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று மாலை விளையாட சென்ற லோகேஷ்குமார் வீடு திரும்பாததால் இது குறித்து சோழவரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை முதல் காணாமல் போன சிறுவனை கண்டுபிடித்து தர வலியுறுத்தி உறவினர்கள் பொத்தூர் சந்திப்பில் காவல் உதவி மையம் அருகே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து அவர்களை சமரசம் செய்த காவல்துறையினர் சிறுவனை தேடி வருவதாக கூறியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம் காரணமாக செங்குன்றம் திருவள்ளூர் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.